என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. பிக் பாஸில் ட்விஸ்டுக்கு மேல் twist, double eviction, couples wild card. News ten Tamil நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Tamil season nine நிகழ்ச்சி ஆரம்பத்தில் இருந்தே சண்டை சலசலப்புக்கு பஞ்சம் இல்லாமல், சர்ச்சைக்கு பஞ்சம் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. போட்டியாளர்கள் முதல் நிகழ்ச்சி நிர்வாகம் வரை எல்லாமே ஒரே ரிப்பேராகி போன நிலையில் விஜய் டிவி இப்போது ஒரு அதிர்ச்சியான முடிவை எடுத்து இந்த வாரம் நிகழ்ச்சியில் பெரிய திருப்பு முனையை கொடுக்க தயாராகிவிட்டது. இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் டபுள் எவிக்ஷன் இருக்கும் என்று ஒரு தகவல் வெளியாகி ரசிகர்களை பதற்றமடைய செய்துள்ளது. அரோராவின் டபுள் மீனிங் பேச்சு, திமிரான நடவடிக்கைகள் காரணமாக அவரை வெளியேற்ற வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் பலரும் குரல் கொடுத்து வருகின்றனர். ரசிகர்களின் இந்த அழுத்தத்தை பொறுத்து விஜய் டிவி அவரை இந்த வாரம் வெளியேற்ற முடிவெடுக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனாலும் இது நடக்குமா என்பது சந்தேகம்தான். அரோராவிற்கு அடுத்தபடியாக இந்த வார வாக்குகளின் அடிப்படையில் அப்சரா வெளியேற்றப்படுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த வார வாக்குகளின் அடிப்படையில் அப்சரா தான் அதிக கடைசி இடத்தில் இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இரண்டு வெளியேற்றங்கள் மூலம் வீட்டை ஒரு சுத்தம் செய்ய பிக் பாஸ் முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. ஒரு பக்கம் டபுள் எவிக்ஷன் என்று அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் யாரும் எதிர்பாராத இரட்டை வைல்டு கார்டு போட்டியாளர்களை வீட்டுக்குள் அனுப்ப விஜய் டிவி திட்டமிட்டுள்ளது. இதுவரையிலான பிக் பாஸ் சீசன்களில் நடக்காத ஒரு சம்பவம் இது என்று கூறப்படுகிறது. ஆனால் இதில் ஒரு காமெடி ட்விஸ்ட் இருக்கிறது. ஆரம்பத்தில் சமூக வலைதளங்களில் கப்பிள்ஸ் விளாக் போடும் பிரபலங்களை தான் விஜய் டிவிக்குள் கொண்டு வர திட்டமிட்டதாம். ஏனெனில் அவர்கள் சண்டைகள் மூலமாக அதிக கண்டென்ட் கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போது பிக் பாஸ் நிகழ்ச்சி மீது இருக்கும் ரிப்பேரான பெயர் மற்றும் எதிர்மறை விமர்சனங்கள் காரணமாக அந்த முடிவை விஜய் டிவி கைவிட்டு விட்டதாம். காரணம், ஏற்கனவே பிக் பாஸை ரசிகர்கள் கலாய்த்து வரும் நிலையில் மேலும் சர்ச்சைக்குரிய நபர்களை உள்ளே அனுப்பினால் நிலைமை இன்னும் மோசமாகும் என்று பயந்து விட்டதாக தெரிகிறது. அதனால் இப்போது விஜய் டிவி பிரபலங்கள் ஜோடியை தான் இந்த நிகழ்ச்சியில் களமிறக்கப் போகிறார்களாம். அதிலும் நான் விஜய் டிவியில் பல சீரியல்களில் நடித்த பிரஜன் மற்றும் சாண்ட்ரா தம்பதியின் பெயர் முதலிடத்தில் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து அதிலும் விஜய் டிவியில் பல சீரியல்களில் நடித்த பிரஜன் மற்றும் சாண்ட்ரா தம்பதியின் பெயர் முதலிடத்தில் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து கனா காணும் காலங்கள் சீரியல் மூலமாக பிரபலமாகி காதலித்து திருமணம் செய்த தீபிகா மற்றும் ராஜா பெயர் இருக்கிறது. ஆனால் இவர்களில் யார் வரப்போகிறார்கள் என்று இன்னும் உறுதியாக கூறப்படவில்லை. எப்படியும் தீபாவளி நாளில் இவர்களுடைய என்ட்ரி இருக்கும் என்று கூறப்படுகிறது. எப்படியாவது ரிப்பேரான பெயரை சரி செய்ய வேண்டும் என்று விஜய் டிவி எடுத்துள்ள இந்த முயற்சி எந்த அளவிற்கு வெற்றி கொடுக்கும் என்பது பொறுத்திருந்து பார்த்தால்தான் தெரியும். இரண்டு போட்டியாளர்களை வெளியேற்றிவிட்டு உடனடியாக இரண்டு புதிய ஜோடிகளை உள்ளே அனுப்புவது பிக் பாஸ் கண்டென்ட் பற்றாக்குறையில் திணறுகிறதா என்று ரசிகர்களை கலாய்க்க வைத்துள்ளது. எது எப்படியோ இரட்டை வைல்டு கார்டு கப்பிள்ஸ் மற்றும் டபுள் எவிக்ஷன் என இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் பல ட்விஸ்டுக்கு மேல் ட்விஸ்ட் அரங்கேறப் போவது உறுதி. விஜய் டிவியின் இந்த மெகா ட்ரை ஏற்கனவே சர்ச்சைக்கு பெயர் போன பிக் பாஸுக்கு ஒரு சீரான பெயரை கொடுக்குமா அல்லது மேலும் ரிப்பேர் ஆக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.